ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பொறியாளர் அரவிந்தன். இன்றைய காலகட்டத்தில் இன்ஜினியருக்கும் வாடிக்கையாளர் கஸ்டமருக்கான ரிலேஷன்ஷிப்பு பில்டிங் எடுக்கிறதுக்கு ஆரம்பத்தில் இருக்கிற மாதிரியே கடைசி வரையும் சுமூகமாக இருக்கிறது இல்லை. அதுக்கு காரணங்கள் வந்து நம்ம பல சொல்லலாம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்றைய காலகட்டத்தில் நம்ம இன்ஜினியர்கிட்ட ஒரு வேலை ஒப்படைக்கும் போது அது நம்ம ஸ்கொயர் ஃபீட் பேசிஸில் தான் நம்ம அந்த ஒர்க்கை ஒப்படைக்கிறோம். அப்படி நம்ம ஸ்கொயர் ஃபீட் பேசிஸில் ஒர்க்கை ஒப்படைக்கும் போது நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம இன்ஜினியர்கிட்ட கிளாரிஃபை பண்ணிக்கணும், டிஸ்கஸ் பண்ணிக்கணும். அப்படி டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம கடைசி வரையும் இப்போ ஸ்டார்டிங்கில் ஒரு இன்ஜினியரோட எந்த ஒரு சுமூகமாக நம்ம வேலை ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே இது கடைசி வரையும் நம்ம சுமூகமாக ஒர்க்கை கண்டினியூ பண்ணிக்கலாம். நம்ம இன்ஜினியர்கிட்ட பிளான் போடும்போது கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் நம்ம பிளான் டிசைன் பண்ணாமல், நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டுமே நீங்கள் கட்டுற மாதிரி ஒரு ஐடியா இருந்தாலும் கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் டிசைட் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் ஃபியூச்சரில் நீங்கள் கட்டுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதற்கான பிளானையும் இப்போவே போட சொல்லிடுங்க. அதுக்கான பிளான் நீங்கள் போட சொன்னால் மட்டும்தான் திடீர்னு நீங்கள் ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்கும்போதே திடீர்னு நான் மேலே ஒரு ரூம் மட்டும் எடுக்கிறேன், அதுக்கான ப்ரொவிஷனு காலம் ப்ரொவிஷன் எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நம்ம ஸ்ட்ரக்சரல் டிராயிங் போடும்போது கொடுத்தாகணும். அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, மோஸ்ட் ஆஃப் the engineers வந்து ஸ்கொயர் ஃபீட் பேசிஸ்ல தான் ஒர்க் பார்க்குறாங்க. அப்படி ஸ்கொயர் ஃபீட் பேசிஸ்ல அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருப்பாங்க. இந்த மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணணும், இந்த ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சிமெண்ட்னா இந்த சிமெண்ட் தான் யூஸ் பண்ணணும், ஸ்டீல்னா இந்த சிமெண்ட் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க வச்சிருப்பாங்க. அதை நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் சிமெண்ட்ல நிறைய பிராண்ட் வெரைட்டி, நிறைய பிராண்ட் சிமெண்ட் இருக்கு. அதுல நிறைய வெரைட்டி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஓபிசி, பிபிசி இந்த மாதிரி சிமெண்ட்டும் இருக்கு. பிராண்டடும் நமக்கு தெரியும், டால்மியா, அல்ட்ராடெக், ராம்கோ, சங்கர் அந்த மாதிரி நிறைய சிமெண்ட் இருக்கு. அதில் நீங்க எந்த பிராண்ட் யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா பர்டிகுலர் சிமெண்ட் வந்து ஒரு ரேட் இருக்கும், ஒரு 3 to 350, 400க்குள்ள இருக்கும். இன்னொரு சிமெண்ட் வந்து 200க்குள்ள, சாரி 200 to 300க்குள்ள இருக்கும். நீங்க என்ன மாதிரி சிமெண்ட் யூஸ் பண்றீங்க அப்படிங்கிறத, உங்களுக்கு என்ன பிராண்ட் வேணுங்கிறத ஃபர்ஸ்டே நீங்க டிஸ்கஸ் பண்ணிடணும். அதே மாதிரி பிபிசி, ஓபிசி என்ன யூஸ் பண்றீங்கிறதும் நீங்க முன்னாடி தெரிஞ்சிடணும். ஆனால் இப்போ இன்னைக்கு வந்து பிபிசி தான் அதிகமாக நம்ம மார்க்கெட்ல இருக்குது. ஓபிசி வந்து நம்ம சேல்ஸ்க்கு கிடைக்கிறது இல்லை. அது என்னங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்க்க போறது என்னன்னா ஸ்டீல். ஸ்டீல்ல வந்து ரெண்டு வகையா இருக்கு. ஒன்று வந்து FU 500 இருக்கு, FU 550 இருக்கு. ஆனால் இப்போ மோஸ்ட் ஆஃப் இன்ஜினியர்ஸ் யூஸ் பண்றது வந்து FU 550 தான் யூஸ் பண்றாங்க. ஸ்டீல் வந்து நம்ம பிராண்டை பொறுத்தையும் ரேட் வித்தியாசம் ஆகும். இப்போ ஸ்டீலை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா டாடா இருக்கு, JSW இருக்கு, அம்மன் இருக்கு, ஆதித்யா இருக்கு, மற்ற லோக்கல் பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பிராண்டும் ஒவ்வொரு ரேட் வித்தியாசம் ஆகும். இப்போ நீங்க என்ன பிராண்ட் யூஸ் பண்றீங்கிறத முன்னாடியே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க அவங்க ஒரு இன்ஜினியர்ஸ் ஒரு கொட்டேஷன் கொடுத்துருப்பாங்க, அந்த பிராண்ட் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த பிராண்ட் தான் வேணும் அப்படின்னா ஒவ்வொருக்கும் ரேட் வித்தியாசம் அதிகமா இருக்கிறது வந்து அந்த நேரத்தில் நீங்க கரெக்டாக தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து ஒர்க்கு முடிகிற வரையும் நம்ம இந்த ஸ்டீல் தான் யூஸ் பண்ணணுங்கிறத நம்ம தெளிவாக பேசிக்கிறணும். நெக்ஸ்ட் வுட் ஒர்க்கு. வுட் ஒர்க்கை பொறுத்த வரையும் தலைவாசலுக்கு என்ன மரம் யூஸ் பண்றோம், கொள்ளவாசலுக்கா இருக்கட்டும், ரூமுக்கா இருக்கட்டும், ஜன்னலுக்கா இருக்கட்டும், என்ன மரம் யூஸ் பண்றோங்கிறத நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கிறோம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the engineers வந்து ஸ்கொயர் ஃபீட் பேசிஸில் கொடுக்கும்போது தலைவாசலுக்கு மட்டும் தேக்கு சொல்லுவாங்க, மற்ற எல்லாத்துக்கும் கொங்குவோ வேம்புவோ வேங்கை இந்த மாதிரி மரங்கள் சொல்லுவாங்க. ஆனால் சில கஸ்டமர்ஸ் வந்து எல்லாத்துக்கும் தேக்கு போட ஆசைப்படுவாங்க. அதனால நீங்க அவங்க கொடுக்குற ஸ்கொயர் ஃபீட் பேசிஸ் ரேட்ல என்ன மரம் யூஸ் பண்றாங்கிறத நீங்க கிளாரிஃபை பண்ணிக்கிறணும்.
Next electrical work. Electrical ஒர்க்கை பொறுத்த வரையும் என்ன வகையான பிராண்டு ஒயர் யூஸ் பண்ணுறோம், என்ன வகையான பிராண்டு சுவிச்சஸ் யூஸ் பண்ணுறோங்கிறத நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கணும். சுவிச்சஸ் டிசைன்ஸ் வந்து நீங்கள் ஆல்ரெடி அவங்கள்ட்ட அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சில சுவிச்சஸ் வந்து டிசைன்ஸை பொறுத்து ரேட்டு வேரியேஷன் ஆகும். அது என்னங்கிறத நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கணும். அடுத்து உங்களோட ஆசை வந்து டைல்ஸா கிரானைட்டான கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஸ்கொயர் ஃபீட் பேசிஸில் மோஸ்ட் ஆஃப் the engineers வந்து டைல்ஸ் தான் கொடுப்பாங்க. கிரானைட்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ரேட்டு கேட்பாங்க. அதே உங்களுக்கு டைல்ஸ் பிடிக்குமா இல்லை கிரானைட் நீங்கள் போட ஆசைப்படுறீங்களாங்கிறத அதை என்னென்னு டிஸ்கஸ் பண்ணிக்கணும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்னன்னா, இந்த ஸ்கொயர் ஃபீட் பேசிஸ்ல என்னென்ன ஒர்க் வரும்ங்கிறத நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் தட்டோடா இருக்கட்டும், செப்டி டேங்கா இருக்கட்டும், சம்பா இருக்கட்டும், வாட்டர் டேங்கா இருக்கட்டும், இபி கனெக்ஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒர்க்குலாம் ஸ்கொயர் ஃபீட் பேசிஸில் வருமா இல்லை தனியாக வருமாங்கிறத டிஸ்கஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம எதுவுமே பேசாமல் பேசி முடிச்சுட்டு கடைசியில் நம்ம ஃபினிஷிங் பண்ணும்போது இதெல்லாம் ஃபினிஷிங்கில் வர்றது, தட்டோடா இருக்கட்டும், இபி கனெக்ஷனாக இருக்கட்டும், சம்பா இருக்கட்டும், இதெல்லாம் ஃபினிஷிங் ஸ்டேஜில் வருது. நீங்கள் இன்னும் ஆரம்பத்திலே பேசிட்டீங்கன்னா ஃபினிஷிங் ஸ்டேஜ் வரும்போது இதனால உங்களுக்கு எந்த ஃபைட்டும் கண்டிப்பாக வராது. Next painting. பெயிண்டிங்கை பொறுத்தவரையும் நம்ம இன்னர்ல வந்து வால்பட்டி யூஸ் பண்றோமா என்னங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கணும். அப்படி இன்கேஸ் வால்பட்டி யூஸ் பண்ணாலும் அது என்ன பிராண்டு, எத்தனை கோட்டு வால்பட்டி யூஸ் பண்றீங்க, வால்பட்டி இல்லாம பிரைமர் எத்தனை கோட்டு, அடிஷ்னலாக கலர் என்னென்ன கலருங்கிறது உங்க டிசைன், நீங்கள் டிசைட் பண்றதா இல்லை இன்ஜினியர் டிசைட் பண்றதா, கலர் எத்தனை கோட்டுங்கிறத ஃபைனல் பண்ணிக்கணும். அதே மாதிரி அவுட்டர்ல என்ன கலரு, எத்தனை கோட்டு, அவுட்டர்ல ஒயிட் வாஷ் பண்றீங்களா, பிரைமர் பண்றீங்களா, எத்தனை கோட்டு கலர் பண்றீங்கிறத ஃபைனல் பண்ணிக்கணும். இது மாதிரியான தொடர்ந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.